வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலில் இருக்கிற மாதத் தேர்வு பக்கம் நாற்பத்தி மூன்றில் இருக்க மாத தேர்வுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாத தேர்வு அரும்பு நிலை மாணவர்களுக்கானது. சரியா? இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற அட்டவணையை சரியாக பார்த்து வாசிச்சுட்டுக்கணும். அங்கேருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளை பார்ப்போமா? மாநில சின்னங்களுக்கு தொடர்புடைய எவையேனும் மூன்று சொற்களை எழுதுக. மாநில சின்னம் வந்து பரதநாட்டியம், செங்காந்தல் மலர், தமிழ் தாய் வாழ்த்து பாடல். பரதநாட்டியம் இச்சொல்லுக்குள் உள்ள சொற்களை எழுதுக. நாட்டியம், நாம், பயம், ரதம், படி, தரம். அம்மா என பொருள் தரக்கூடிய சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. அன்னை தமிழே, அன்னை என்பது. பனை சார்ந்த சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. பனங்கற்கண்டு, பனை உழவரான், பனஞ்சாறு. அட்டவணையில் உள்ள ஏதேனும் ஒரு சொல்லை கொண்டு தொடர் உருவாக்கி எழுதுக. தமிழ்நாட்டின் நடனம் பரதநாட்டியம் அப்படின்னு தொடர் உருவாக்கியிருக்கோம். அடுத்த நிலை மாணவர்களுக்கான கேள்வி பதில். ஐ வரிசை எழுத்துக்கள் கொண்ட சொற்களை எடுத்து எழுதுகள். நிறைய இருக்குது. அன்னை ஆகிய, உன்னை, பனை, ஓலை, கூடை, வலிமை அப்படி நிறைய இருக்குது. அதில் நம்மளுக்கு எதனாலும் எடுத்து எழுதிக்கலாம். எதற்காக பிறந்துள்ளதாக கவிஞர் கூறுகிறார்? அன்னையாகிய தமிழை புகழ்வதற்காக. மரபு தொடரை எடுத்து எழுதுக. கூடைகள் முடையலாம், கூரை வேயலாம். இது ரெண்டுமே மரபு தொடர். தலைவர் என்பவர் காப்பவர் என கூறியவர் யார்? முயல். பனைமரத்தின் பயன்களை குறிப்பிடும் தொடர்களை எழுதுக. பனை மரத்தின் ஓலையால் கூரைகள் முடையலாம், கூரை வேயலாம். அடுத்து பாருங்க, மலர்நிலை மாணவர்களுக்கான கேள்வி. படங்களை வரிசைப்படுத்தி கதை எழுதி உரிய தலைப்பு அளிக்க. இந்த கதைக்கான முதல் படம் கொக்கும் கொக்குகளும் ஆமையும் பேசிக்கொள்கிற மாதிரி. இரண்டாவது படம் வந்து ஆமையை கொ கூட்டிகிட்டு போகிறதுக்காக கொக்குகள் கம்பு குச்சி எடுத்துகிட்டு வர்றது. மூன்றாவது படம் இந்த படம். நான்காவது குளத்து நீர் பக்கம் நிற்கிற படம். இதற்கு வந்து நல்ல தலைப்பு அப்படின்னா நல்ல நண்பர்கள்னு எழுதலாம், அல்லது கொக்கும் கொக்குகளும் ஆமையும் எழுதலாம். இது மாதிரி எழுதலாம். சரியா? இதுக்கு நம்ம என்ன கதை சொல்லலாம் அப்படின்னா, ஒரு குளத்தில் நண்பர்களாக இருந்த கொக்குகளும் ஆமையும் திடீரென்று குளத்து நீர் வற்றியதால் என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்தன. சரியா? First point. உடனே நீர் இருக்கிற வேறு குளத்திற்கு செல்லலாம் என கொக்குகள் கூறிய யோசனையை கேட்ட ஆமை கொக்குகளோடு செல்ல காத்திருந்தது. கொக்குகள் ஆமைக்கென்று குச்சிகளை குச்சியை எடுத்து வந்து எடுத்து வந்தது. இப்போ ஆமையும் கொக்குகளும் பறந்து செல்வதை பார்த்த சிறுவர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் இட்டனர். கொக்குகள் ஆமையை பத்திரமாக நீர் நிறைந்த குளத்திற்கு அழைத்து சென்றனர். மூன்று பேரும் மூவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர்.
அடுத்து பாருங்கள், ஓர் எழுத்தை மாற்றி குறிப்புகளுக்கு ஏற்ற விடையை எழுதுக. பள்ளி, மலர் வகைகளுள் ஒன்று மல்லி. வெள்ளி, நாம் படிக்கச் செல்லும் இடம் பள்ளி. வாள், விலங்கின் பின்னால் இருப்பது வாள். இது நிறுத்தற் குறியிடுக. இது என்ன மாற்றம் நம்ப முடியவில்லையே. சரியா? இது என்ன மாற்றம் நம்ப முடியவில்லையே. இது வந்து கொஸ்டின் மார்க். இது என்ன மாற்றம் நம்ப முடியவில்லையே என்பதில் ஆச்சரியக்குறி. சரியா? அடுத்து அப்படியே செய்வோம் தாத்தா, செய்வோம் நன்றி தாத்தா. அப்படியே செய்வோம் ஃபுல் ஸ்டாப் நன்றி தாத்தா. அடுத்து என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே. சரியா? இந்த பாடங்களையும் பாடல்களையும் நல்ல கவனமாக வாசிச்சிருந்தோம்னா எழுதிடலாம். இது என்ன மாற்றம் நம்ப முடியவில்லை யார் தலைவர் என்ற பாடத்திலிருந்தும், அப்படியே செய்வோம் நன்றி தாத்தா பனைமரச் சிறப்பு பாடத்திலிருந்தும், என்னை வளர்ப்பவள் அன்னை தமிழ் பாடலிருந்தும் இந்த சொற்றொடர் எழுதியிருக்காங்க. அடுத்து வகுப்பு நிலை குழந்தைகளுக்கான இந்த மாத தேர்வு பகுதி. இந்த உரையாடலை நல்லா படிச்சுக்கிடணும். ஊராட்சி மன்ற தலைவர் பொதுமக்களுக்கான ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க. வாசித்த பிறகு கேள்விகளை பார்ப்போம். உரையாடல் யார் யாருக்கு இடையில் நடைபெறுகிறது? ஊராட்சி மன்ற தலைவர் பொதுமக்களுக்கு இடையில். பொதுமக்களின் குறை என்ன? தெருவிளக்கு நான்கு நாட்களாக எரியவில்லை என்பது. யாருக்கு கடிதம் எழுத தெரியும் என ஊராட்சி மன்ற தலைவர் கூறினார். ஐந்தாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு. என்னென்ன தேவைகளுக்காக ஊராட்சி மன்ற தலைவருக்கு கடிதம் எழுதலாம்? குடிநீர், தெருவிளக்கு போன்ற பொதுமக்களின் அனைத்து குறைகளுக்கும் கடிதம் எழுதலாம். விண்ணப்ப கடிதம் எழுதும்போது அனுப்புனர் முகவரியில் யாருடைய பெயரை எழுதுவாய்? அதாவது என்னுடைய பெயரை எழுதுவேன். இங்கே வந்து யாருடைய பெயரை எழுத வேண்டும்னு கேட்டிருந்தாங்கன்னா கடிதம் எழுதுபவரின் பெயரை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கலாம். இங்கே யாருடைய பெயரை எழுதுவாய் அப்படின்னு கேட்கும் பொழுது குறிப்பிட்டு அந்த மாணவர்களை குறிக்கிற மாதிரி இருக்கிறதுனால என்னுடைய பெயரை எழுதுவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.